விஜயை வச்சு படம் டைரக்ட் பண்ணுறது தொடர்பாக vetrimaaran சொன்ன விஷயத்தால தளபதியோட ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிருக்காங்களாம். venkat prabhu இயக்கத்தில் goat படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு vijay. இதற்கப்புறம் thalapathy sixty nine படத்துலையும் நடிக்க போறாரு. விஜயோட கடைசி படமாக சொல்லப்படுற இந்த படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் கோலிவுட் திரையுலகினரோட ரொம்ப பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் thalapathy sixty nine படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தொடர்பாக vetrimaaran ஒரு ஷாக்கிங்கான ரிப்ளைவை கொடுத்துருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவர் vijay. இவரோட நடிப்பில் எப்படியாவது படம் பண்ணிடணும் அப்படின்னு பல ஃபேமஸ் முன்னணி டிரெக்டர்ஸும் போட்டி போட்டுட்ருக்கிறாங்க. vetrimaaran இயக்கத்தில் vijay ஒரு படத்துலையாவது நடிச்சிடணும் அப்படின்னு விஜயினுடைய ரசிகர்கள் ரொம்ப நாளாகவே எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில விஜயை இயக்குறது குறித்து vetrimaaran பகிர்ந்துள்ள தகவல் ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. vijay நடிப்பில் இப்போ goat படம் உருவாகிட்டு இருக்கு. venkat prabhu இயக்கத்தில் தயாராகிக்கிட்டு இருக்கிற இந்த படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. அதோட இதனுடைய ஷூட்டிங் ரஷ்யாவில் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. vijay ரெண்டு விதமான கேரக்டரில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. goat படத்தில் ஒரு கேரக்டரில் ரொம்ப யங்கான லுக்கில் நடிச்சிட்டு இருக்கிறாரு vijay. அதோட இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. விஜயோட ஜெயராம், மைக் மோகன், பிரபுதேவா, பிரசாத், அஜ்மல், வைபவ், பிரேம்ஜி, அமரன், அதுக்கப்புறம் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரின்னு நிறைய ஸ்டார் இதில் இணைஞ்சு நடிக்கிறாங்க. ஸோ இதற்கு நடுவில் சமீபத்தில் தான் தன்னுடைய அரசியல் கட்சி தொடர்பான அறிவிப்பையும் நடிகர் vijay வெளியிட்டிருந்தார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் கட்சி துவங்கிய vijay ஏற்கனவே கமிட் ஆகி இருக்கிற thalapathy sixty nine படத்தை முடிச்சுட்டு முழு நேர அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுறதாகவும் அறிவிச்சிருக்கிறாரு. நடந்து முடிந்த மக்களவை தேர்தலையும் எந்த நிலைப்பாடும் இல்லை, எந்த கட்சிக்கு ஆதரவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலையும் எந்த நிலைப்பாடும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு நடுவில் தான் விஜயோட கடைசி படமாக சொல்லப்படுற thalapathy sixty nine படத்தை யார் டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமாக இருந்தது. vetrimaaran தான் விஜயோட கடைசி படத்தை இயக்கணும் அப்படின்னு விஜயினுடைய ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் சமீபமாக ஒரு விழாவில் விஜயை இயக்குவது குறித்து vetrimaaran பேசியிருக்கிறது ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவர் அந்த விழாவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, விஜயோட சேர்ந்து படம் பண்ணுவது பற்றி ரொம்ப நாளாகவே பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் அது இப்போதைக்கு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட thalapathy sixty nine படத்தை இயக்குவது தொடர்பாக அப்படி ஒன்று இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவரோட இந்த பதிலால் ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிருக்கிறாங்க.
இதுக்கு நடுவில் விஜயோட கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைனை ஹெச் வினோத் தான் இயக்க போகிறதா ஒரு தகவலும் இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. thalapathy sixty nine தான் விஜயினுடைய கடைசி படமாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நிலையில் அப்படி ஒரு படமே வராமல் கோட் படம் கூட கடைசி படமாக இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு vetrimaaran உடைய இந்த பதிலை டீகோட் பண்ணி தளபதியினுடைய ரசிகர்கள் ரொம்பவே வேதனையில் இருக்கிறாங்க.